எதிர்பாராத தீர்ப்பு. ரெண்டு நண்பர்கள் கோயிலுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. போற வழியில ஒரு அழகிய விலைமாது எதிர்த்தாப்புல வந்திருக்கா. ஒருத்த மனசு மாறி அவ கூடயே போயிட்டான். இன்னொருத்தன் கோயிலுக்கு போயிருக்கான். கோயிலுக்கு போனவன் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த இன்னொருத்தனை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். நம்மளும் அவன் கூட போயிருந்திருக்கலாமோ அப்படின்னு அவன் மனசு நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கு. விலைமாதுவோட போனவனோ தன்னோட தாழ்ந்த செயலை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கான். கோயிலுக்கு போகாம பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அப்ப திடீர்னு ஏற்பட்ட ஒரு பூகம்பத்தால மக்களோட மக்களா அவங்க ரெண்டு பேரும் மடிஞ்சு போயிட்டாங்க. மேலுலகத்துக்கு கடவுளுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் போய் நிறுத்தியிருக்காங்க. கோயிலுக்கு போனவனுக்கு நரகமும் விலைமாதுவோட போனவனுக்கு சொர்க்கமும்னு சொல்லிட்டாங்க. கோயிலுக்கு போனவன் கடவுள்கிட்ட முறையிட்டு இருக்கான். கடவுள் மென்மையா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, நீ கோயிலுக்கு போனாலும் கூட மனசளவுல விலைமாதுவோட தான் இருந்த. அவன் விலைமாதுவோட இருந்தப்போவும் கூட மனசளவுல கோவில்ல இருந்ததாதான் அவன் நினைச்சுக்கிட்டான். அதனால உனக்கு நரகமும் அவனுக்கு சொர்க்கமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். நம்ம இருக்கிற இடம் முக்கியம் இல்லைங்க, நம்ம மனசால என்ன நினைக்கிறோமோ அதுதான் முக்கியம். நம்ம எங்க வேணா இருக்கலாம், ஆனா மனசுல நினைக்கிறது தாங்க இங்க முக்கியம்.